இன்றைக்கி உலக நாடுகள்லாம் வந்து மாறி மாறி வந்து குண்டு மழை பொழிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பின்னாடி ஒரே ஒரு காரணம் தான், அவங்களோட மதம் மட்டும்தான். ஸோ இந்த மதத்தின் பேரில் இவங்க பண்ணுற இந்த அரசியல் தான் இன்றைக்கி மூன்றாம் உலகப் போர் வந்து எட்டுறதுக்கான மெயினான காரணம். ஆனால் இந்த மாதிரி உலகப் போர்கள்லாம் நடக்கும்போது ஸோ இதில் தப்பிக்கிற ஒரே ஒரு உயிரினம் என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது கரப்பான்பூச்சி மட்டும்தான். ஸோ எப்படி சொல்கிறோன்னா, இரண்டாம் உலகப் போர் இறுதியில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து ஜப்பான் மேலே வந்து குண்டு மழை வந்து பொழிஞ்சாங்க. அந்த குண்டு மழை பொழிஞ்சதில் வந்து ஹீரோசிமா நாகசாகி சொல்லப்படுற இந்த நகரமே வந்து நரகமாக இருந்துச்சு. இதில் நிறைய மனிதர்கள் வந்து பல ஜென்ரேஷனுக்கு அப்புறம் வந்து ஜெனட்டிக்காக பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கதிர்வீச்சில் நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு அவங்க பரம்பரை பரம்பரையாக வந்து சில வியாதிகள் வந்து அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அதனால் நிறைய மக்கள் வந்து நோய்வாய்ப்பட்டும் இறந்து போனாங்க. அதில் குறிப்பிட்டுப்பட்டு அந்த கதிர்வீச்சு பாதிப்பில் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து இறந்தும் போனாங்க. சில எந்தெந்த உயிரினங்கள் வந்து இந்த கதிர்வீச்சில் இருந்து தப்பிச்சதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது அதில் கரப்பான்பூச்சி மட்டும் தப்பிச்சதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ நேரடியாக வந்து அந்த குண்டில் அந்த தீக்காயத்தில் வந்து உயிரிழந்த கரப்பான்பூச்சிகளை தவிர்த்து கதிர்வீச்சு வந்து எந்த அளவுக்கும் இந்த கரப்பான்பூச்சியை வந்து பாதிக்கலை. ஸோ நிறைய கரப்பான்பூச்சிங்களுக்கு வந்து கதிர்வீச்சு பாதிப்பு வந்து இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு மெயினான காரணம் பார்த்திங்கன்னா மனிதர்களுக்கும் கரப்பான்பூச்சிகளும் இருக்க செல் பிரிதல்னு சொல்கிறாங்க. மனிதர்களை பார்த்திங்கன்னா செல் பிரிதல் வந்து வேகமாக நடக்கும். அதனால் அந்த கதிர்வீச்சு பாதிக்கப்படும் போது அந்த கதிர்வீச்சை வந்து வேகமாக நம்ம உடலில் பரவி நம்ம சீக்கிரமாக வந்து அந்த கதிர்வீச்சு பா பாதிப்பில் வந்து பாதிக்கப்படுறோம். ஆனால் அந்த கரப்பான்பூச்சியில் பார்த்தீங்கன்னா செல் பிரிதல் வந்து ஸ்லோவாக நடக்கிறதுனால அதில் கதிர்வீச்சு பாதிப்பு வந்து ஸ்லோவாகவும் நடக்குது. ஸோ அதனால் நிறைய கரப்பான்பூச்சிகள் வந்து இந்த செல் பிரிதல் காரணமாக உயிர் பிழைச்சிருக்குன்ட்டு சொல்கிறாங்க. எத்தனை போர் நடந்தாலுமே அதில் வந்து தப்பிக்கிற ஒரு உயிரினம் கரப்பான்பூச்சியாக தான் இருக்கும். ஸோ இந்த உலக நாடுகள் பண்ணுற இந்த போர்னால அழியிறது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மக்கள் மட்டும்தான். ஆனால் அங்கே மக்களை காப்பாற்றுற, மக்களுக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லி பேரில் தான் இந்த உலக போரை எடுத்து நடத்துகிறானுங்க.